ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த சோலோவா களமிறங்கி கிட்டத்தட்ட 4000 ஸ்க்ரீன்ஸ்ல ஓடிட்டு இருக்கிற GOAT படம் தான் பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம சேனல்ல இந்த படத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்த்துருந்தோம். அண்ட் அந்த வீடியோவை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பா போய் பாருங்க. கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட்னு வரும்போது வெங்கட் பிரபுவோட படங்கள் தனித்துவமா நிற்கும்னு தான் சொல்லணும். அந்த வகையில இவரோட யூஸ்வல் கேங்கோட இருக்கிற விஜய் படமான GOAT எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இந்த படத்துல பிரசாந்த், பிரபுதேவா, மோகன், ஜெயராம், அஜ்மல், ஸ்னேகா, லைலான்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் மியூசிக் டைரக்டர். அண்ட் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிருக்கிறாங்க AGS entertainment. இந்த படத்தோட கதையை பார்க்கும்போது இந்த கதை 2008ல கென்யால இருந்து ஆரம்பிக்குது. அங்கதான் சாட்ஸ் டீம்ல இருக்கிற காந்தியா வர விஜய், கல்யாணா நடிச்சிருக்க பிரபுதேவா, சுனிலா நடிச்சிருக்க பிரசாந்த் அண்ட் அஜயா வர அஜ்மல் எல்லாரும் ஓமர் அண்ட் ராஜீவ் மேனனா நடிச்சிருக்க மோகன் நடத்துற டெரரிஸ்ட் குரூப் கிட்ட இருந்து திருடப்பட்ட யுரேனியமை ரெக்கவர் பண்ற மிஷன்ல ஒர்க் பண்றாங்க. என்னதான் இந்த மிஷன்ல சாட்ஸ் குரூப் ஜெயிச்சிருந்தாலும் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு வரனால இவங்களோட சீஃப் நாசரா நடிச்சிருக்க ஜெயராம் கிட்ட செமையா திட்டு வாங்குறாங்க. இந்த டீமை பத்தி சொல்லும் போது இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப க்ளோஸா இருக்குன்னு தான் சொல்லணும். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம எப்பவுமே ஒன்னா சுத்திக்கிட்டு இருக்கிற கேங் இவங்க. இவங்களோட இந்த மிஷன் சக்சஸை கொண்டாடுறதுக்கு ஒரு பெரிய பார்ட்டியை வைக்கிறாங்க. இங்க தான் காந்தியோட நடவடிக்கை மேல கொஞ்சம் கொஞ்சமா சந்தேகம் வருது இவரோட பிரெக்னன்ட் ஒய்ஃபா அனுவா வர ஸ்னேகா கிட்ட. ஸோ ஒய்ஃபையும் குழந்தையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக இன்னொரு மிஷன் இவருக்கு அசைன் பண்ணியிருக்கும் போதே இவரோட ஃபேமிலியை தாய்லாந்துக்கு கூட்டிட்டு போறாரு. இங்க தான் இவரோட குடும்பத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனையை காத்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். காந்தியும் இவரோட ஃபேமிலியும் ஏதோ ஒரு கேங் வந்து தாக்குது. இதுல அணுக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுறாங்க. அண்ட் இவங்களோட பையனான ஜீவனை கடத்தி கொலை பண்ணிடுறாங்க. இப்போ அப்படியே ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்கும்போது எல்லாமே மாறி இருக்கு. இப்போ சாட்ஸை விட்டுட்டு ஒரு இமிகிரேஷன் ஆஃபீஸரா சென்னையில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு காந்தி. இப்பதான் ஒரு டிப்ளமேட்டிக் மிஷனுக்காக காந்தி மாஸ்கோக்கு போறாரு. அங்கதான் இவரு தன்னோட சின்ன வயசு மாதிரியே ஒரு பையனை பாக்குறாரு. இந்த பையன் பேரு ஜீவன். என்ன பண்றதுன்னு தெரியாம காந்தி இந்த பையனை சென்னைக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சம்பந்தம்னு பொறுமையா ரிவீல் பண்றாங்க. ஸோ அப்படியே இந்த ஸ்டோரி ரிவெஞ்சா மாறுதுன்னு தான் சொல்லணும். ஸோ காந்தி என்ன பண்ணாரு, யாரு இந்த ஜீவன், காந்தி தன்னோட ஃபேமிலி கிட்ட மறுபடியும் சேர்ந்தாரா இல்லையான்ற பல கேள்விகளுக்கு பதில் தான் இந்த கதை. கதைன்னு பார்க்கும்போது வெங்கட் பிரபுவை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். இவரோட ஸ்டோரி நிறைய லொகேஷன்ஸ்க்கு மாறுறதா இருக்கட்டும், and comedy, action, family sentiment, ட்ராமான்னு எல்லாமே கலந்து இதோட நிக்காம நிறைய ட்விஸ்ட் எல்லாம் கொடுத்து ஒரு சூப்பர்பான கதையை கொண்டு வந்திருக்காருன்னு தான் சொல்லணும். இப்ப கடைசியில வந்த விஜய் படங்களை விட இந்த படத்துல விஜய் ரொம்ப டிஃப்ரெண்டா செமையா நடிச்சிருக்காரு. என்னதான் விஜய் டபுள் ரோல்ல இருந்தாலும் இந்த ரெண்டு கேரக்டர்ஸையும் ரொம்ப டிஃப்ரெண்டா கொடுத்திருக்காரு. இன்னும் ஷார்ட்டா சொல்ல போனா இளைய தளபதி வெர்சஸ் தளபதி மாதிரி தான் அமைஞ்சிருக்கு.
இவங்களோட இந்த டிஃப்ரென்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படத்துல நிறைய பேருக்கு மரியாதை செய்யற விதமா அமைஞ்சிருக்கு. ஸோ அதுல பாக்குறப்போ நம்ம கேப்டன் விஜயகாந்தோட ஏஐ கேரக்டர், எஸ்பிபி சார், அஜித்தோட மங்காத்தா ஹூக் ஸ்டெப், அதுக்கப்புறம் சிங்கர் பவதாரணியோட ஏஐ வாய்ஸ்னு எல்லாமே நல்லா கொடுத்துருக்காரு டிரெக்டர் வெங்கட் பிரபு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ரொம்ப என்கேஜிங்கா இருக்கு. இன்டர்வல் பிளாக் வரையும் உங்களை கண்டிப்பா சர்ப்ரைஸ் பண்ணும் இந்த கதை. நிறைய ஃபேமிலி ட்ராமா, அதுக்கப்புறம் மிஷன் நடக்கும்போது வர ஆக்ஷன் சீக்வன்சஸ்னு எல்லாமே ஃபர்ஸ்ட் ஆஃப்ல செமையா கொடுத்துருக்காங்க. இந்த மிஷன் எல்லாமே வேற வேற பிளேசஸ்ல நடக்குது. ஸோ பிளேசஸ் பார்த்தீங்கன்னா கென்யா, மாஸ்கோ, தாய்லாந்துல நடக்கிறதுனால பார்க்கறதுக்கே ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்குன்னு தான் சொல்லணும். இங்க நடக்கிற ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாம் எனர்ஜெட்டிக்காக கொடுத்துருக்காங்க ஸ்டண்ட் கொரியோகிராஃபர்ஸ். இன்டர்வெல்க்கு அப்புறம் பாதிக்கு மேல ஜீவன் அண்ட் காந்தியோட இன்ட்ராக்ஷன்ஸ் தான். இந்த ரெண்டு ரோலுக்கும் நிறைய எஃபர்ட்ஸ் விஜய் போட்டிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜீவனோட வில்லன் சைட் பார்க்கறதுக்கு ரொம்ப கம்பெல்லிங்காகவும், அதே சமயம் காந்தியா இருக்கிற அப்பா விஜய் ரொம்ப அமைதியா கம்போஸ்டா நடிச்சிருக்காரு. இந்த ரெண்டு ரோலையும் பக்காவா பேலன்ஸ் பண்ணியிருக்கிறது தான் இந்த படத்துல பெரிய ப்ளஸ் பாயிண்டே. இவங்க ரெண்டு பேரும் மோதுற சீன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் செகண்ட் ஹாஃபை பார்க்கும்போது எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம கதையை நல்லா ஸ்பீடா எடுத்துட்டு போயிருக்காரு டிரெக்டர். லிட்ரலா நம்ம சீட் எட்ஜ்ல இருந்துகிட்டு அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற சுவாரஸ்யம் தான் அதிகமா இருக்கு. இதுல வர ரெண்டு சாங்ஸும் செமையான டான்ஸ் சாங்ஸா இருக்கு. அண்ட் மாட்டா சாங்ல த்ரிஷாவோட கேமியோ ரோல் கண்டிப்பா எல்லா ஃபேன்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். அதுவும் இவங்க ரெண்டு பேரும் அப்படி போடு ஸ்டெப்பை ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறதுலாம் விசில் பறக்கிற மொமெண்ட்ஸ். அதே மாதிரி ஆக்ஷன் சீன்ஸை பத்தி சொல்லி ஆகணும். ஒரு சில இன்டென்ஸான ஆக்ஷன் சீன்ஸை இவங்க பாண்டிச்சேரியில தான் ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே ஷூட்டிங் நடக்கிறத பார்த்து மக்களே பயந்துட்டாங்க. ஸோ நேர்லயே அப்படி இருந்தப்போ படத்துல சொல்லவே வேணாம், எல்லா ஆக்ஷன் சீக்வன்சஸையும் பக்காவா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்கு. ஸோ அதுவும் இன்னும் கிளைமேக்ஸ் சீனை பற்றி சொல்லணும்னா சிஎஸ்கே கிரிக்கெட் மேட்ச்ல நடக்கிற மாதிரி காமிக்கிறதுலாம் இன்னும் செமையா இருக்கு. அண்ட் இதெல்லாம் விசில் பறக்கிற மொமெண்ட்ஸ் தான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா விஜயோட பழைய படங்களான கில்லி, திருமலை, பீஸ்ட்ல வர ஒரு சில படங்களோட ரெஃபரன்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு. ஸோ இன்னும் ஸ்பெசிஃபிக்காக போகணுன்னா கில்லியில வர மருதமலை மாமணியே முருகையா சாங்காக இருக்கட்டும், இல்லை பீஸ்ட்ல வர ஹபீபின்னு நாஸ்டாலஜிக்கான மூமெண்ட்ஸ் இந்த படத்துல நிறையவே கொடுத்துருக்காங்க. என்னதான் ஒரு சில இடத்துல லேகா இருந்தாலும் விஜய் அண்ட் மற்ற காஸ்டோட பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அதெல்லாம் பெருசாவே தெரியல. ஸோ மொத்தத்தில் விஜயோட சாம்னஸ், அவரோட ஆக்ஷன், சென்டிமெண்ட், டான்ஸ், காமெடின்னு விஜயோட எல்லா ஆஸ்பெக்ட்ஸையுமே அழகா கொண்டு வந்திருக்காரு டிரெக்டர் வெங்கட் பிரபு.
Stunts, body language, dialogue delivery, யூஸ்வலான மாஸ் மேனரிசம்னு ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு விஜய். அண்ட் இவரோட டபுள் ஆக்ஷன் இன்னும் தரமா இருக்குன்னு தான் சொல்லணும். அனுவா வர ஸ்னேகா அண்ட் மீனாட்சி சௌத்ரி தான் அப்பா விஜய்க்கும் பையன் விஜய்க்கும் ஜோடியா வராங்க. இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸும் செமையா இருக்கு. ராஜீவ் மேனனா வர மோகன் ஒரு வில்லன் ரோலை நல்லா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு. யோகி பாபு அண்ட் பிரேம்ஜியோட காமெடி சீன்ஸ் தான் இந்த படத்துல ஹைலைட்டே. அண்ட் இந்த காமெடி சீன்ஸ் எல்லாம் ரசிக்கிற மாதிரியும் இருக்கு. பிரசாந்த் அண்ட் பிரபுதேவாவோட பர்ஃபார்மன்ஸ் டாப் நாட்ச்னு தான் சொல்லணும். ரெண்டு பேரும் விஜய்க்கு மேட்சா நடிச்சிருக்கிறது இன்னும் பிரமாதமா இருக்கு. யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸை நல்லா எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கு. இளையராஜாவோட ரீமிக்ஸ் சாங்கும் கேட்குற மாதிரி இருக்கு. பிஜிஎம் இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருந்தா இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்டா மியூசிக் அமைஞ்சிருக்கும். மொத்தத்துல ஒரு பக்காவான மாஸ் என்டர்டெய்னர் படத்தை கொடுத்துருக்காங்க இந்த கோட் படத்தோட டீம். நிறைய மூமெண்ட்ஸ் ரசிக்கிற மாதிரியும் இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.